கொஞ்சமாக மஞ்சத்தூள் மட்டும் அடுப்பில் போட்டு பாருங்கள். அது என்னன்னு தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் எப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி இஞ்சி பூண்டு நசுக்கிற கல் வச்சுருப்போம் இல்லையா, இந்த கல்லை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வீட்டில் நிறைய நைஃப் சிசர்ஸ்லாம் வந்து நம்ம கட் பண்ணி கட் பண்ணி போக போக வந்து அதோட ஷார்ப்னஸ் வந்து கம்மியாக இருக்கும் இல்லையா, அதை ஷார்ப் பண்ணுறதுக்கு இந்த இஞ்சி பூண்டு கல்லை வந்து திருப்பி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி போட்டுட்டு அதுக்கு மேலே அந்த கல்லுக்கு மேலே நல்லா இந்த மாதிரி ஒராசி விடுங்க. இந்த மாதிரி நல்லா ஒராசி விட்டிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வந்து நைஃப் வந்து ஷார்ப்லெஸ்ஸாக இருந்தாலும் நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஷார்ப்பன் ஆயிரும். இது நைஃப்க்கு மட்டும் இல்லைங்க, நம்ம யூஸ் பண்ணுற சிசருக்கும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இதே மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். சிசர்லேயும் வந்து இதே மாதிரி ரெண்டு சைடும் வந்து நல்லா மாற்றி மாற்றி நீங்கள் பண்ணாலே போதும். ஸோ இதுக்காக நம்ம கடையில் போயிட்டு சாணம் பிடிக்கணுன்ற அவசியமே கிடையாது. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா என்றைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இப்போ சிசரை வந்து நம்ம ஷார்பன் பண்ணும்போது ரெண்டு சைடும் இந்த மாதிரி நல்லா ஸ்க்ரப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அதில் அழுக்கு இருந்துச்சுன்னா கூட நம்மளுக்கு அந்த கட் பண்ணும்போது சரியாக வந்து கட் ஆகாது. நல்லா இந்த மாதிரி ஷார்பன் பண்ணி நல்லா அந்த இதில் வந்து ஸ்க்ரப் பண்ணி தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் நல்லா இதை வந்து சோப் போட்டு வாஷ் பண்ணிடுங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம கேஸ் ஸ்டவ்லாம் க்ளீன் பண்ணுவோம். இந்த ஹேண்டில் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நிறைய எண்ணெய் பிசுக்கு அழுக்கெல்லாம் சேர்ந்து போயிருக்கும். அதை க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டூத்பிக் இருந்தால் போதும். ஸோ இப்போ வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா இதை சுற்றி நீங்கள் க்ளீன் பண்ணிடலாம். இதை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேலே துடைக்கும் போது சம்டைம்ஸ் இங்கே துடைக்காமல் விட்டுட்டாலோ இல்லை அந்த எண்ணெய் பிசுக்கெலாம் கிச்சன்லேயே இருக்கிறனால இந்த கேப்லலாம் வந்து பார்த்திங்கன்னா போய் சேர்ந்துக்கும். அதே மாதிரி இந்த ஹேண்டில் இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே கூட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய அழுக்கு வந்து போய் சேர்ந்துருக்கும். அந்த மாதிரி நிறைய அழுக்கு போய் சேர்ந்தாயிடுச்சுன்னா இது வந்து ஜாம் ஆயிரும். ஸோ உங்களுக்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து திருப்பும் போது கொஞ்சம் வந்து ஹார்டாக இருக்கும். அந்த மாதிரி ஹார்டாக இருக்கும்போது நம்ம கேஸும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பாஸ் ஆகும். அதனால கூட கேஸ் வேஸ்ட் ஆக சான்ஸ் இருக்குது. ஸோ எப்போவுமே வந்து நீங்கள் கேஸ் ஸ்டவ் க்ளீன் பண்ணும்போது கையோட இந்த ஹேண்டில் பார்ட்டியும் வந்து க்ளீன் பண்ணிக்கோங்க. எவ்வளோ அழுக்கு இதுக்குள்ளே இருக்குன்னு பாருங்கள். ஸோ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். ஸோ ஒரு டூத்பிக், அப்படி டூத்பிக் இல்லைன்னா நீங்கள் பட்ஸ் இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இதை வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா ஈஸியாக எவ்வளோ அழுக்கு இருந்தாலும் நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம்.
அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் புளிலாம் வந்து நிறைய வாங்கி ஸ்டோர் பண்ணி வைப்போம் இல்லையா? வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டி பூச்சிலாம் வரும். ஸோ அது ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்னா எப்போவுமே இந்த மாதிரி சிராமிக் ஜாரில் வந்து ஸ்டோர் பண்ணி வைங்க. அதே மாதிரி அதில் இந்த பூச்சி குட்டி குட்டி பறக்கிற மாதிரி பூச்சிலாம் வரும் நிறைய வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது. ஸோ அந்த மாதிரி வைக்கும்போது அந்த ஜாடியில் வந்து இந்த மாதிரி ஒரு காஞ்ச மிளகா வந்து போட்டு வைங்க. ஸோ இந்த மாதிரி போட்டு வைக்கிறனால உங்கள் புளி எவ்வளோ நாளானாலும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதில் எந்த ஒரு பூச்சியும் வந்து பார்த்திங்கன்னா வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு புளிச்ச மாவு இருக்கும் இல்லையா, தோசை மாவு, இட்லி மாவு, அந்த மாவு வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து சூப்பரான ஒரு க்ளீனிங் பர்பஸ்க்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இது கூட வந்து வினிகர் வந்து நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வினிகர் இல்லைன்னா லெமன் ஜூஸ் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இது ரெண்டுத்தில் எது சேர்த்தாலும் உங்களுக்கு ஓகே. இல்லை ரெண்டுமே இல்லைன்னா கூட ரெண்டுமே ஆப்ஷனல் தான். நீங்கள் வெறும் இந்த புளிச்ச தோசை மாவு இருந்தால் கூட போதும். இது வந்து நம்ம க்ளீனிங் பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம கேஸ் ஸ்டவ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எண்ணெய் பிசுக்காக இருக்கும். அதுவும் நான்வெஜ்லாம் நம்ம சமைச்சோன்னா ரொம்ப அழுக்காக எண்ணெய் பிசுக்காக இருக்கும். அது க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த சொல்யூஷன் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை போட்டு க்ளீன் பண்ணிங்கன்னா கேஸ் ஸ்டவ் நல்லா புதுசு மாதிரி பளிச்சுன்னு மாறிடும். இது கேஸ் ஸ்டவ்க்கு மட்டும் இல்லாமல் நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணுற சிங்க் க்ளீன் பண்ணுறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வாஷ் பேஷனை க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப பளிச்சுன்னு மாறிடும். அதே மாதிரி நம்ம இதில் வினிகர் சேர்த்துருக்கனால அதில் இருக்கக்கூடிய எல்லா கரையும் போய் உங்களுக்கு நல்லா ஷைனிங்காக இருக்கும். இப்போ இந்த தோசை மாவை வந்து இந்த மாதிரி லைட்டாக அங்கங்கே ஊற்றி விட்டுட்டு ஒரு ஸ்க்ரப்பரை விட்டு நல்லா அந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இதை வந்து ஊற விடக்கூடாது. அப்படியே ஊற விட்டிங்கன்னா நல்லா வந்து ட்ரை ஆயிரும். ஸோ அப்புறம் உங்களுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி லைட்டாக ஸ்க்ரப் பண்ணிக்கோங்க. அப்படியே வந்து ட்ரை ஆயிடுச்சுன்னா லைட்டாக நீங்கள் தண்ணி தெளிச்சிட்டு கூட க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ஸ்க்ரப் பண்ணி விட்டுருங்க. இதுக்கப்புறம் ஒரு நியூஸ் பேப்பர் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த நியூஸ் பேப்பரை வச்சு நல்லா வந்து இது மேலே தேய்ச்சி விடுங்க. இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் நல்லா க்ளீனாக பளிச்சுன்னு மாறிடும். ரொம்ப வந்து கொஞ்சம் ட்ரையாக இருந்துச்சுன்னா லைட்டாக தண்ணியை வந்து தெளித்து தெளித்து நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நியூஸ் பேப்பரை வச்சு ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி ஸ்க்ரப் பண்ணி விட்டுட்டு அதை தூக்கி போட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி இன்னொரு ஒரு நியூஸ் பேப்பரை வச்சும் நீங்கள் வந்து இதே மாதிரி துடைக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு ட்ரையான கிளாத்தை வச்சு தொடச்சாலே போதும், உங்களுக்கு நல்லா பளபளன்னு புதுசு மாதிரி உங்கள் கேஸ் ஸ்டவ் வந்து ஷைனிங்காக மின்னும். லைட்டாக கடைசியில் இந்த மாதிரி தண்ணி மட்டும் தெளித்து விட்டுட்டு ஒரு டவலை வச்சு நீங்கள் தொடச்சிட்டு நீங்கள் வந்து அது மேலே இருக்கக்கூடிய எல்லா ஸ்டாண்டும் நீங்கள் வந்து போட்டுக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த டிப் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ பாருங்கள், க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இந்த கேஸ் ஸ்டவ் எப்படி இருந்தது, இப்போ எவ்வளோ அழகாக புதுசு மாதிரி பளிச்சுன்னு இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அடுத்த டிப்புக்கு ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் வந்து எடுத்திருக்கேன். ஸோ 2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் எடுத்துக்கோங்க. இது கூட வந்து நம்ம கற்பூரம் வந்து எடுத்துக்க போகிறோம். ஸோ கற்பூரத்தை வந்து நல்லா பவுட்ரு பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க.
ஸோ கற்பூரம் நல்லா பவுட்ரு பண்ணி சேர்த்துட்டு இது ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா இதை நம்ம அப்பப்போ ரெடி பண்ண முடியாது இல்லையா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு ஒரு கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு டெய்லி நைட்டு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது எதுக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் நைட் டைமில் கிச்சனில் தேவையில்லாத பூச்சிலாம் கிச்சனில் வரும். அதுவும் மெயினாக எறும்பு, கரப்பான்பூச்சி, பல்லி அதெல்லாம் இருக்குன்னா கண்டிப்பாக இந்த டிப் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம கேஸ் ஸ்டவ்வை சுற்றி வந்து நம்ம இந்த ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மஞ்சத்தூள், கற்பூரம், இதை வந்து போட்டுக்க போகிறோம். நைட் டைமில் கிச்சன் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு கேஸ் ஸ்டவ், கவுண்டர் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் கேஸ் ஸ்டவ்வை சுற்றி நீங்கள் இந்த மாதிரி போடுறனால அந்த கற்பூரம் ஸ்மெல்லுக்கும் அந்த மஞ்சத்தூள் வந்து ஒரு நல்ல கிருமி நாசினி, இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேஸ் ஸ்டவ்வில் எந்த ஒரு கரப்பான்பூச்சி, பல்லி, பூச்சிலாம் வராது. ஸோ இந்த மாதிரி ரெகுலராக நீங்கள் பண்ணிக்கிட்டே வரும்போது கண்டிப்பாக உங்கள் கிச்சனில் வந்து கரப்பான்பூச்சி தொல்லை, குட்டி குட்டி கரப்பான்பூச்சி தொல்லை இருக்குன்னா நல்லா வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் ஆயிரும். இதை வந்து நீங்கள் கேஸ் ஸ்டவ்வை சுற்றியும் நீங்கள் போட்டுக்கலாம், கேஸ் ஸ்டவ் மேலேயும் நீங்கள் இந்த மாதிரி போட்டுக்கலாம். அதே மாதிரி கவுண்டர் டாப்பில் கூட நீங்கள் போடுங்க. ஏன்னா கவுண்டர் டாப்பில் கீழே ஓரமாக வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டி எறும்பு, கரப்பான்பூச்சிலாம் இருக்கும் இல்லையா? ஸோ அதுவும் வராமல் இருக்கிறதுக்கு கண்டிப்பாக இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் இந்த மாதிரி போட்டுட்டு அப்படியே விட்டுறலாம். அப்படி இல்லை இது அங்கங்கே இருக்கிறது ஒரு மாதிரி இருக்குன்னு நினச்சிங்கன்னா ஒரு துணியை வச்சு நல்லா நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி தேய்ச்சி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு ஒன்றும் வந்து தெரியாது. இதுலேருந்து வரக்கூடிய அந்த ஸ்ட்ராங்கான ஸ்மெல்லுக்கு எந்த ஒரு பூச்சியும் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் கிச்சனில் வராது. ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் உங்கள் கிச்சனோட நம்ம சிங்க் கீழே அந்த ட்ரைனேஜ் ஏரியா இருக்கு இல்லையா, அந்த இடத்துலையும் வந்து இந்த பவுடரை வந்து நீங்கள் சுற்றி போட்டு விடும்போது அந்த சிங்க் பைப் லைன்லேருந்தும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கரப்பான்பூச்சி, பல்லி எதுவும் வராது. ஸோ அந்த மாதிரி அந்த சிங்கோட ஹோல்ஸ்லையும் போட்டுட்டு ஒரு பாக்ஸை போட்டு நீங்கள் மூடிட்டிங்கன்னா நல்லா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த பூச்சிலாம் வராமல் கண்ட்ரோல் ஆயிரும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் என்னென்னு பார்க்கலாம். இப்போ நம்ம சின்ன வெங்காயம் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது உடனே வந்து அழுகி போயிருதுன்னா கண்டிப்பாக இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் வீடியோவில் காட்டுறதுக்காக இந்த பேஸ்கெட் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து நல்லா காட்டோட்டமாக ஹோல்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பேஸ்கெட் பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு நடுவில் வந்து நம்ம கொட்டாங்குச்சி, அதாவது நம்ம தேங்காய் துருவினதுக்கப்புறம் அந்த கொட்டாங்குச்சி ஓடு தூக்கி போடுவோம் இல்லையா, அதை வந்து நீங்கள் இந்த மாதிரி வச்சிட்டிங்கன்னா அதுலேருந்து வரக்கூடிய அந்த ஈரப்பதத்தெல்லாம் இந்த கொட்டாங்குச்சி வந்து பார்த்திங்கன்னா அப்சர்வ் பண்ணிடும். ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து ரொம்ப நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணி இந்த டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.